வெட்டி வேர் ஏனுங்க மாமா?
வெட்டி வேருங்க.
அஞ்சு தடவை எடுத்துட்டீங்க.
அஞ்சு தடவை என்னங்க, ஐநூறு தடவை எடுத்தாலும் அவ்வளவு லாபகரமாக இருக்குது.
ஆ ஆ
அதை எளிமையான முறையில் பண்ணலாம். இதுக்கான பயிற்சிகளும் கொடுக்குறோம்.
ஆ
முக்கியமாக பெண்கள் அதிகமாக வந்து கலந்துக்கிறாங்க. ஏன்னா மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துலாம் இது கொஞ்சம் இடம் இருந்தாலும் போடுதும். பைப் வழியாக போடும்போது அஞ்சடி நீளம் வ- வளருது, நேர் வளருது. இதை மதிப்பு கூட்டும் போது பவுடராக பண்ணலாம், மாலையை கட்டலாம், கோயில்களுக்கு கடைகளுக்கு விற்பனை பண்ணுறது, உள்ளூர்லேயும் விற்ற விற்பனை பண்ணலாம். அந்த மாதிரியான வாய்ப்புகள் இது இருக்குது.
ஆ
அதனால் இந்த பயிற்சி வந்து மாதம் மாதம் இரண்டு முறை நம்ம ஃபார்மில் நடந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
நடந்துகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இது மட்டும் இல்லை, மற்ற மாநிலம் பெங்களூரு, கா- ஆந்திரா, அஹ், பாண்டிச்சேரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே வர்றாங்க.
ஆ அடேங்கப்பா. ஆ ஆ
அதனால் இது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வரப்பிரசாதமாக இந்த விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ அருமையாக சொன்னீங்க மாமா.
அதனால் அவங்க பயனடைகிறாங்க எல்லோரும்.
கண்டிப்பாங்க மாமா. இப்போ வெட்டிவேறு பவுடரும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்ங்க, வெட்டிவேர் சிறப்பும் ஆரம்பிச்சிட்டோம், எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கொடுக்குற இறங்கிட்டோம் இல்லைங்களா?
ம் நிச்சயமா நிச்சயமா
நிச்சயமாக மக்களுடன் சேர்ந்து பயணிக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயம் பயணிக்கலாம்.
கூட்டு
மற்றவங்களுக்கு என்ன பிரயோஜனமோ, அவங்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவு செய்வோம். நல்லது, நன்றி.
கண்டிப்பாங்க மாமா. நன்றிங்க.